வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா,
This video sponsored by gen reviews dot online. gen reviews dot online is the one of the review portal site. This video sponsored by gen reviews dot online. gen reviews dot online is one of the review portal site.
பிரகஸ்பதியோ தன்னுடைய மகன் கச்சனை அழைத்து மிருத சஞ்சீவினி வித்தையின் பெருமையை கூறி சுக்ராச்சாரியாரிடம் குலகுரு வாசம் செய்து வித்தைகளை கற்பிக்குமாறு வேண்டு. அவரோ மறுக்க மாட்டார். அதே சமயம் வித்தைகளுடன் மிருத சஞ்சீவினி வித்தையும் கற்றுக்கொண்டு வா என்று சொல்லி அனுப்பினார். அவனும் அழகன், பணிவு போன்ற நல்ல ஒழுக்கங்கள் நிறைந்து குருவின் மனதை மட்டுமன்றி தேவயானியின் இதயத்தையும் கொள்ளை கொண்டான். இது அசுரர்களுக்கோ பிடிக்கவில்லை. பகைவனுடைய ஆள் என்பதால் அவனை ஒழித்து கட்ட உபாயம் செய்தனர். ஒரு நாள் கச்சன் காட்டில் மாடுகளை மேய்க்கச் சென்ற பொழுது அரக்கர்களோ கச்சனை கொன்று ஒரு மரத்தில் தொங்கவிட்டனர். மாடுகள் மட்டும் வழக்கம் போல வீடு திரும்பின. ஆனால் கச்சனை காணவில்லை. இதனை தேவயானியோ தன்னுடைய தந்தையிடம் கூற அவர் தன்னுடைய ஞான திருஷ்டியால் நடந்ததை அறிந்து கச்சனை உயிர்ப்பித்தார். இவ்வாறு சுக்கராச்சாரியாரால் உயிர்ப்பிக்கப்பட்ட கச்சனை கண்ட அரக்கர்களோ மேலும் கோபம் கொண்டு மறுபடியும் அவனை ஒழிக்க திட்டமிட்டனர். இந்த முறை அவனை எரித்து அந்த சாம்பலை மதுவில் கரைத்து சுக்கராச்சாரியாரை குடிக்க வைத்து விட்டனர். அவரோ மயங்கி கீழே வீழ்ந்தார். கச்சனை காணாத தேவயானியோ தந்தையிடம் அது பற்றி கூற மயங்கி கிடந்த அவரோ பேசாது இருந்தார். சிறிது நேரம் கழித்து மயக்கம் தெளிய தேவயானியோ அழுது கொண்டிருப்பதைக் கண்டு செய்தி அறிந்து அவளிடம், கச்சனை உயிர்ப்பித்தாலும் பகைவர்களான அசுரர்களோ திரும்ப திரும்ப அவனை கொல்லுவர். அவன் மரணமடைந்து தன்யன் ஆகட்டும் என்று கூறினார். மதுமயக்கம் முழுவதும் ஒளிந்து சுக்ராச்சாரியார் உலகமெங்கும் தன்னுடைய ஞான திருஷ்டியால் கச்சனை தேடியும் எதுவுமே அறிய முடியாமல் கடைசியில் நிகழ்ந்ததை உணர்ந்தார். மிருத சஞ்சீவினி வித்தையை பயன்படுத்தி அவர் வயிற்றை கிழித்து கொண்டு அவனை வெளியே வருமாறு அழைத்தார். அப்பொழுது கச்சனோ சுக்கராச்சாரியாரிடம், குருவின் வயிற்றை கிழித்து வெளிவந்தால் அவரோ இறந்து விடுவார். அதனால் குருவை வதைத்ததால் பிரம்மகத்தி தோஷம் ஏற்படும். தாங்கள் மரணமடைந்தால் தங்களை உயிர்ப்பிக்கும் மார்க்கத்தை நான் அறியேன். எல்லா வித்தைகளும் கற்பிப்பதாக கூறிய தங்களுடைய வாக்குதானமும் நிறைவேறாது. அதனால் உங்களுக்கு மோட்சம் கிடைக்காது. எனவே நான் உங்கள் வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வரமாட்டேன் என்றான் கச்சன். அப்பொழுது சுக்கராச்சாரியாரோ, பிரகஸ்பதி மகனான நீயோ இத்தனை விதமான ஆலோசனை செய்வதில் வியப்பேதும் இல்லை. எந்த வித்தையை கற்க நீ என்னிடம் சீடனாக வந்தாயோ அது உனக்கு கிடைக்கும். அதற்கு அரக்கர்களே உனக்கு உதவினார்கள்.
உனக்கு நான் மிருத சஞ்சீவினி வித்தையை போதிக்கப் போகிறேன், அக்கறையுடன் கற்றுக்கொள். வெளியில் வந்த பிறகு அதனை பயன்படுத்தி என்னை உயிர்ப்பிக்கச் செய் என்று கூறி அந்த வித்தையை போதித்தார். கச்சனோ சுக்ராச்சாரியார் உடலில் இருந்து வெளியே வந்து அவரையும் உயிர்ப்பித்து மகிழ்ந்தான். சுக்கராச்சாரியாரும் மன நிறைவுடன் கச்சனை பார்த்து, உனக்கு எல்லா வித்தைகளும் என் அருளால் கிடைக்கட்டும், இனி நீ இங்கிருந்தால் உன்னை கொன்று விடுவர் என்று ஆசீர்வதித்து விட்டு அவரை போகவிட்டார். கச்சன் தன்னுடைய தந்தையின் உடலிலிருந்து உயிருடன் வெளிவந்ததையும் தன்னுடைய தந்தையை உயிர்ப்பித்ததையும் கண்டு பெருமகிழ்ச்சி கொண்டாள் தேவயானி. கச்சனிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு வேண்ட, ஆனால் அவனோ குருபுத்திரி தனக்கு சகோதரி என்றும் அதனால் திருமணம் செய்து கொள்வதோ தகாத செயல் என்று கூற, தேவயானியோ கோபம் கொண்டு அவன் கற்ற மிருத சஞ்சீவினி வித்தை அவனுக்கு பலனளிக்காமல் போகுமாறு சபித்தாள். அது கேட்ட கச்சனோ தனக்கு பலனளிக்காவிட்டாலும் தன் மூலம் பிறர் கற்று பலன் பெறுவார்கள் என்று கூறி தன்னை தேவயானி அநியாயமாக சபித்ததை கூறி அவனும் அவளுக்கு பிராமணன் அல்லாத ஒருவனே கணவனாவான் என்று சபித்துவிட்டு சொர்க்கலோகம் சேர்ந்தான். அங்கு அவனோ தேவர்களுக்கு மிருத சஞ்சீவினி வித்தையை கற்பித்தான். மேலும் இது போன்ற சில சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை subscribe பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.